அதிமுகவிலே இணையும் சசிகலா சம்மதம் தெரிவித்த எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நமது சசிகலா அம்மையார் இணைய போகிறதாக ஒரு செய்திகள் என்பது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. அந்த செய்திகள் என்ன அப்படிங்கிறத லைன் லைனா வாசிக்க ஆரம்பிக்கிற நீங்களே கேளுங்க நண்பா. அதிமுகவிலே அடுத்த வருடம் தமிழகத்தில் நடக்கும் சட்டமன்றத்திற்காக தமிழகம் முழுவதும் ஆர்வமாக மக்கள் இருந்துட்டு வர்றாங்க. திராவிட கட்சிகளான அதிமுகவும் திமுகவும் வழக்கம் போல் தங்களது பணியை மும்முரமாக செஞ்சுட்டு வர்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் தோல்வியடைந்த அதிமுக இந்த முறை வெற்றி பெற்று ஆட்சி கட்டில் அமர வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது. இதற்காக மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணத்தை தொடங்கிய எடப்பாடி முதல் ஆளாக வேட்பு மனுக்களையும் தாக்கல் செய்யும் பணியை தொடங்கிவிட்டிருக்கிறார். இவ்வாறான நிலையில் தான் அதிமுகவில் பல்வேறு பூகம்பங்கள் என்பது வெடித்திருந்தது. ஓ பி எஸ், தினகரன், சசிகலா போன்றோர் இ பி எஸ் ஆல் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட நிலையில் மீண்டும் இணைய வேண்டும் என கூறிட்டு வர்றாங்க. இவர்கள் மூவரும் இ பி எஸ் எதிராக இருப்பதால் மீண்டும் கட்சியில் சேர்ந்தால் தனக்கு தலைமைக்கு ஆபத்து வந்துவிடுமா என்ற பயத்தில் எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைப்பது நடவடிக்கை மேற்கொள்ளாமல் இருக்கிறார் என செய்திகள் என்பது ஓ பி எஸ் சசிகலாவின் சார்பாக சொல்லப்பட்டுக் கொண்டது. இந்த நிலையில் நேற்று தமிழகம் வந்த தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல் அதிமுக ஒருங்கிணைப்பு குறித்து எடப்பாடி பழனிசாமியிடம் பேசிய போது கூட அவர் இதற்கு இறங்கி வரவில்லை என்று தகவல் கிடைத்தது. இதற்கு இக்கட்டான சூழலில் தான் அரசியலிருந்து சற்று ஒதுங்கியே இருந்த சசிகலாவை அதிமுகவில் சேர்க்க எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவித்துள்ளதாக செய்திகள் என்பது இணையதளங்களிலே வெளியாகி இருந்தது அப்படின்னே கூட சொல்லலாம். இதனை சசிகலா செய்தியாளர்கள் சந்திப்பில் உறுதிப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லியாகணும். செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த சட்டமன்ற தேர்தலை உறுதியாக சந்திப்பேன் என்றும் அதிமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய போவதாகவும் தெரிவித்திருந்தார். இவரின் இந்த அறிவிப்பு எடப்பாடி பழனிசாமி சசிகலாவை அதிமுகவில் சேர்க்க சம்மதம் தெரிவித்து விட்டார் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். தினகரன் மற்றும் ஓ பி எஸ் இவருடன் சசிகலா பேசி வருவதால் இவர்கள் மூவரும் ஒன்றிணைவதை தடுக்க இ பி எஸ் இந்த முயற்சியை கையில் எடுத்திருக்கிறார் என்று அரசியல் ஆர்வலர்கள் கூறிட்டு வர்றாங்க. சசிகலா ரீஎன்ட்ரி அதிமுகவில் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என தற்போது இணையதளங்களிலே ஒரு தகவல் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. இந்த தகவல் எந்த அளவிற்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. அதாவது எடப்பாடி பழனிசாமி சசிகலா அம்மையார் அதிமுக இணைவதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டாரா அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. அதாவது அதிமுக தற்போது அதிமுகவாக இருந்து கொண்டு இதற்கு மேல் சசிகலா அம்மையார் உள்ளே வந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எந்த உள்கட்சி பிரச்சனையும் இருக்காது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு அதிமுக வெற்றியோ தோல்வியோ, ஆனால் அதிமுக அதிமுகவாக இருக்காது அப்படின்னே கூட சொல்ல. உங்க அனைவருக்கும் தெரியும், சசிகலா அம்மையார் அதிமுகவிலே வந்தால் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத கீழே மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா. அப்படியே அதிமுக தொண்டர்களாக நிறைய பேர் இருக்கீங்க. ஆனா வந்து நம்மளுடைய தொண்டர்கள் நிறைய பேர் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நண்பா. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக எத்தனை தொகுதிகளை ஜெயிக்கும், அதே போல திமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிற புறம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.